அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ காட்சி பதிவானது பாண்டி முனீஸ்வரருக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வியப்பூட்டு காட்சி பதிவை தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோ காட்சி பதிவில் பார்த்துட்ருக்கீங்க. மேலும் இந்த காட்சி பதிவானது இப்போ இணையத்தில் ரொம்பவும் பகிரப்பட்டு வந்துட்டுருக்குது. அதே போல் இந்த காட்சி பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாண்டி முனீஸ்வரருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு பாண்டி முனீஸ்வரரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த நிமிடம் பாண்டி முனீஸ்வரரை நினைத்து நீங்கள் இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் நிச்சயமாக கூடிய விரைவில் அந்த பாண்டி முனீஸ்வரனின் அருளால் நடைபெறும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pandi muniswarar பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே வியப்பூட்டும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெட்ல தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மதுரை டு ராமேஸ்வரம் சாலையில் அமைந்துள்ளது தான் இந்த pandi muniswarar kovil. கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன் மண்ணுக்குள் புதைந்திருந்த எட்டு அடி சிலையை மீட்டு பொதுமக்கள் அதை pandi muniswarar அப்படின்னு பெயரிட்டு வழிபட்டு வந்திருக்கார்களாம். அதே போல எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கர்ப்பகிரகம் வரை சென்று முனீஸ்வரரை தரிசிப்பது கோவிலின் சிறப்பம்சமாக இன்றளவும் சொல்லப்படுது. உலகின் பிற காவல் தெய்வங்களைப் போல அல்லாம பத்மாசனமிட்டு யோக நிலையில கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து pandi muniswarar அருள்பாலித்து கொண்டிருக்கிறாரு.
அதே போல பாண்டி, ஆண்டி, சமயன் என மூன்று தெய்வங்கள் கோவிலில் வீற்றிருப்பது தனிச்சிறப்பில் ஒன்றாக பார்க்கப்படுது. பாண்டியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆண்டிக்கு சுருட்டு வைத்து பக்தர்கள் அனைவரும் வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல ஆண்டிக்கு விருப்பமான மாம்பழத்தை வைத்து மக்கள் வழிபாடு செய்கிறார்களா. அதே போல பாண்டி முனீஸ்வரர் மூலக்கடவுளாகவும் விநாயகர், சமயன், கருப்பண்ண சுவாமி, ஆண்டிசாமி ஆகியோர் உபய கடவுளாகவும் வீற்றிருக்காங்க. மேலும் பாண்டி முனீஸ்வரருக்கு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தனி திருவிழா கொண்டாடப்பட்டு வருது. பாண்டி முனீஸ்வரருக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து சமயன் கருப்பண்ண சுவாமிக்கு ஆடு கோழி பலியிலிட்டு பக்தர்கள் வழிபாடு நடத்துகிறார்களா. ஆண்டியின் தலம் முழுவதும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு வெண்பொங்கல் பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. சைவரான பாண்டியருக்கு நெய், பால், பன்னீர், சந்தனம் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. தென் மாவட்ட மக்கள்கள் காவல் தெய்வமாக இவர் விளங்கிட்டு வராரு. அதே போல இந்த பாண்டி முனீஸ்வரரை தரிசிக்க செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிக அளவில் பக்தர்கள் வந்து தரிசனம் சென்று போகிறார்களாம். மேலும் பாண்டி முனீஸ்வரருக்கு மொட்டை அடித்தும் தங்களுடைய நேர்த்திக்கடனை பக்தர்கள் அனைவரும் செலுத்துகின்றார்கள். விடுமுறை நாட்களில் மதுரை மாட்டுத்தாவணி மற்றும் பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து கோவிலுக்கு சிறப்பு பேருந்து வசதிகளும் இயக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டி முனீஸ்வரருக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு பிரமிக்க வைக்கும் வீடியோ காட்சி பதிவும் அந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பாண்டி முனீஸ்வரரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாண்டி முனீஸ்வரருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் பாண்டி முனீஸ்வரரை நினைத்து நீங்கள் இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்களுக்கு உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிச்சயமாக அவரின் அருளாசியோடு கண்டிப்பாக நடக்கும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் பாண்டி கோவில் என்பது தமிழகத்தில் மதுரை நகரின் மேலமாடியில் அமைந்துள்ள தொன்மையான கோவிலாக சொல்லப்படுது. இந்த கோவிலின் மூலவராக pandi muniswarar வழிபடுகிறார்கள். மேலும் pandi muniswarar என்பவர் பாண்டிய மன்னர்களுள் ஒருவரான பாண்டிய நெடுஞ்செழிய மன்னரை இங்கு குடிகொண்டதாகவும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கோவிலின் தல வரலாறு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருநூறு ஆண்டுகளுக்கு முன் வள்ளியம்மாள் பெரியசாமி என்ற தம்பதியர் கரூரில் இருந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்திருக்காங்க. மதுரைக்கு வரும் வழியில இருட்டு விட்டதால தற்போதைய மாட்டுத்தாவணிக்கு அருகே உள்ள மேலமடையில் தங்கி தங்க முடிவெடுத்து அங்கேயே உறங்கியிருக்காங்க.
இரவு நேரத்தில் வள்ளியம்மனின் கனவில் நீண்ட தாடியுடன் முனிவர் ஒருவர் வந்து தான் மதுரையை ஆண்ட பாண்டியன் நெடுஞ்செழியன் எனவும் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறவி எடுத்து பாவத்தை நிவர்த்தியாக இந்த இடத்திலேயே ஈசனை நோக்கி எட்டடி மண்ணுக்குள்ள தியானம் செய்வதாகவும் தன்னை மீட்டெடுத்து வழிபட்டால் அவர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தை வாழ வைப்பதாகவும் கூறியிருக்காங்க. திகைத்து எழுந்த வள்ளியம்மை நடந்தவற்றை அனைத்தையும் தன்னுடைய கணவரிடம் சொல்ல எட்டடி மண்ணுக்குள்ள புதைந்து கிடந்த சிலையை எடுத்திருக்காங்க. அதன் பின்பு பாண்டி முனீஸ்வரராக அனைவராலும் வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கென தனி சன்னதியும் எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகின் பிற காவல் தெய்வங்களைப் போல அல்லாமல் பத்மாசனமிட்டு யோக நிலையில கிழக்கு திசையை நோக்கி இவர் அருள்பாலிக்கிறார். இது ஒரு அபூர்வமான விஷயமாகவும் பக்தர்களிடையே சொல்லப்படுது. மேலும் இந்த கோவிலின் உபதெய்வமாக சமய கருப்பண்ண சுவாமி வழிபடுகிறார்கள். ஒருமுறை வேட்டைக்கு செல்லும் ஆங்கிலேயர் ஒருவர் இந்த கோவிலில் உள்ள சமய கருப்பனிடம் வந்து தான் இன்றைக்கு எத்தனை மிருகங்களை வேட்டையாடப் போகிறேன் என்று குறி கேட்டிருக்காங்க. அதற்கு சமய கருப்பனிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லையாம். அதே போல அந்த ஆங்கிலேயரும் அன்று ஒரு மிருகத்தை கூட வேட்டையாட முடியவில்லையாம். அதே கோ அதே கோபத்தில் சாமியின் கரம் மற்றும் சிரத்தை துண்டித்தார். பின்னர் தனது இருப்பிடத்திற்கு சென்று கொண்டிருந்த அந்த ஆங்கிலேயர் கிராம எல்லையை தாண்டும் முன்பே அவரும் அவரது குதிரையும் கல்லாக மாறிட்டாங்க. இதன் காரணமாகவே சமய கருப்பண சுவாமிக்கு இன்று வரையும் கரம் மற்றும் சிரமின்றி காணப்படுறாராம். மேலும் இந்த கோவிலில் பாண்டி முனீஸ்வரர் மூலக்கடவுளாகவும் விநாயகர், சமய கருப்பண்ண சுவாமி, ஆண்டிசாமி, சுப்பிரமணியர் ஆகியோர் உபக்கடவுளாகவும் அமைந்திருக்காங்க. கோவிலுக்குள் வருபவர்கள் முதலில் விநாயகரை வழிபட்டு பிறகு பாண்டி முனீஸ்வரரை வழிபடுறார். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய pandi muniswarar புலால் உண்ணாதவர். ஆகையால அவருக்கு வெண்ணிடை சாற்றி பால், மணமிகு தைலம், சந்தனம், ஜவ்வாது, சர்க்கரை இல்லாத பொங்கல், பழம் மற்றும் தேங்காய் போன்றவைகளை கொண்டு வழிபட்டு வருகிறார்களாம். மேலும் இங்குள்ள சமய கருப்பண்ண சுவாமிக்கு ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டு சுருட்டு போன்ற பொருட்களை விட்டு படையிலிட்டு வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் பாண்டி முனீஸ்வரருக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரெண்டிங் வீடியோ காட்சி பதிவும் அவரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனூட்டும் வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாண்டி முனீஸ்வரர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாண்டி முனீஸ்வரருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.